சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளருமான வைத்திலிங்கம் அவர்கள் மருத்துவமனையில் கவலைக்கிடமாக இருப்பதாக செய்திகள் கிடைக்கப்பெற்றுள்ளது. அவரை பார்ப்பதற்கு ஓபிஎஸ், குறிப்பாக சசிகலா, டிடிவி தினகரன் நேரடியாக சென்றுள்ளனர். இதனால் ஒரே நேரத்தில் மூன்று நபர்களும் இணைந்து சென்று வைத்திலிங்கம் அவர்களை பார்த்திருப்பதால் அதிமுகவை மீட்டெடுக்கும் வகையில் நிச்சயம் வைத்திலிங்கம் அவர்கள் மூலமாகவே நல்லது நடக்கும் என்று சசிகலா அவர்கள் பேட்டி ஒன்றையும் வழங்கியுள்ளார். அதாவது வைத்திலிங்கம் உடல் நலம் குறித்து விசாரணை செய்த சசிகலா அவர்கள் தற்பொழுது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மட்டும் உயிருடன் இருந்திருந்தால் வைத்திலிங்கம் அவர்கள் இருந்திருக்கின்ற இடமே வேறு என்றும், எடப்பாடி பழனிசாமி அவர்களை நான் தான் முதல்வராக தேர்வு செய்தேன், அதுதான் நான் செய்த மிகப்பெரிய தவறு என்றும் தெரிவித்திருந்தார். மேலும் உங்கள் மீது எனக்கு பெரும் மரியாதை உள்ளது, எனக்கான தனித்த அடையாளத்தை தந்தது நீங்கள்தான் என்றும் பதிலுக்கு வைத்திலிங்கம் அவர்கள் நெகிழ்ச்சியில் உருகியதாக தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டு வருடங்களாகவே வைத்திலிங்கம் சசிகலா தினகரனுடன் நட்பு பாராட்டுக்குரிய நட்பாகத்தான் இருந்து வருகிறது. அதிமுகவை இணைக்க வேண்டும் என்பதற்காக பலரும் பல முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அதில் ஒருவர்தான் முன்னாள் அமைச்சர் வைத்திலிங்கம் அவர்கள் என்றும் கூறப்படுகிறது. ஓபிஎஸ் வைத்திலிங்கம் அவர்களை சந்தித்து ஆதரவுகளையும் குறிப்பாக உடல் நலத்தை விசாரித்து சென்றுள்ளார். அதற்கு பிறகு சசிகலா, டிடிவி தினகரனும் இணைந்து வைத்திலிங்கம் அவர்களை சந்தித்து நலம் விசாரித்து சென்றுள்ளார். தினகரன் வைத்திலிங்கம் பழனிசாமியிடம் உள்ளதால் அதிமுக பலவீனமாகி வருகிறது. தேர்தலுக்கு பிறகு பழனிசாமி அதிமுகவிற்கு மூடு விழா நடத்துவார் என்றும் டிடிவி தினகரன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது உடல்நிலை மோசமான நிலையில் இருப்பதாகவும் விரைவில் அவர் நலம் பெற வேண்டும் என்றும் மூன்று நபர்களும் வைத்திலிங்கத்தை பார்த்து மருத்துவர்களை சந்தித்து அனைத்து சிகிச்சைகளையும் மேற்கொள்ளுங்கள் என்று சசிகலா அவர்கள் பேசியிருப்பதாக தெரிய வருகிறது. குறிப்பாக அது மட்டுமல்ல, மக்களாட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை சுக்குநூறாக்கிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை நிச்சயம் நாங்கள் கட்சியிலிருந்து வெளியேற்றுவோம் என்றும், அதிமுகவை பொறுத்தவரை ஒருத்தரை முடிவு செய்யும் விஷயம் கிடையாது, அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு செய்கிறானோ அதுதான் அதிமுகவின் தலைமை எடுக்கக்கூடிய முடிவாக இருக்கும் என்றும் வைத்திலிங்கம், சசிகலா, திவாகரன் மற்றும் திமுகவின் மத்திய அரசு என்று பார்த்தால் இங்கு ஆட்சி சரிவர நடக்க முடியும். நீங்களே சண்டை போடுவதாக இருந்தால் நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவும் என்று எடப்பாடிக்கு பேட்டி மூலமாக சசிகலா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இன்னும் மூன்று நாட்களில் வீடு திரும்புவார் என்றும் கூறப்படுகிறது. வைத்திலிங்கம் அவர்கள் நலம் பெற பிரார்த்தனை செய்து கொள்வோம்.